ஹே ஹாய், வணக்கம். ஸோ இன்றைக்கி எழுபத்தி எட்டாவது நாளுக்கான எழுபது கேள்விகள் வந்து நம்ம பார்க்கலாம். ஸோ இப்போ இதில் ஃபஸ்ட்டு வந்து அயல் சொல்லுக்கான தமிழ் சொல். ஆசீர்வாதம் அப்படின்னா வாழ்த்து அப்படின்னு அர்த்தம். ஆசீர்வாதம் அப்படின்னா வாழ்த்து. ரெக்கார்ட் அப்படின்னா ஆவணம். ஆபீஸ் அப்படின்னா அலுவலகம். அதுபோல் ஸ்விட்ச் அப்படின்னா பொத்தான். அதுபோல் மேஜிக் அப்படின்னா செப்பிடு வித்தை. அதுபோல் இன் இண்டஸ்ட்ரி இண்டஸ்ட்ரி அப்படின்னா தொழிலகம். ஈசன் அப்படின்னா இறைவன். அதுபோல் கவர் அப்படின்னா மறை அல்லது உரை. அதுபோல் லாரி லாரி அப்படின்னா சரக்குந்து. உத்தரவு அப்படின்னா ஆணை. ஸோ அப்போ அது என்னென்னு பார்த்துடலாம். இப்போ ஆசீர்வாதம் அப்படின்னா வாழ்த்து, ரெக்கார்ட் அப்படின்னா ஆவணம், அதுபோல் ஆஃபீஸ் அப்படின்னா அலுவலகம், ஸ்விட்ச் அப்படின்னா பொத்தான், மேஜிக் அப்படின்னா செப்பிடு வித்தை, இண்டஸ்ட்ரி அப்படின்னா தொழிலகம், ஈசன் அப்படின்னா இறைவன், அதுபோல் கவர் அப்படின்னா மறை அல்லது உரை, அதுபோல் லாரி அப்படின்னா சரக்குந்து, உத்தரவு அப்படின்னா ஆணை, உத்தரவு அப்படின்னா ஆணை. சரி, அடுத்தது பார்ப்போம். பேச்சு வழக்கு, எழுத்து வழக்கு. இந்த பேச்சு வழக்கு எழுத்து வழக்கில் ஃபஸ்ட்டு வந்து கோடாலி. கோடாலி அப்படின்னா கோடரி. கோர்வை அப்படின்னா கோவை. அதுபோல் சதை அப்படின்னா தசை. சமையல் சமையல் அப்படின்னா சமையல், சமையல்னு சொல்கிறோம், சமையல் அப்படின்னு சொல்கிறோம். அதுபோல் சவுக்காரம் அப்படின்னா சவர்க்காரம். அதுபோல் சவுக்காலை அப்படின்னா சவக்காலை. சாம்பராணி அப்படின்னா சாம்பிராணி. சிகப்பு சிவப்பு. சிலவு செலவு. சுகயீனம் அப்படின்னா சுகவீனம். ஸோ அப்போது இந்த பேச்சு வழக்கு அது வந்து எழுத்து வழக்கு என்னென்னு பார்த்துடலாம். இன்னொரு முறை பார்த்துடலாம். கோடாலி கோடரி, கோர்வை அப்படின்னா கோவை, சதை அப்படின்னா தசை, அதுபோல் சமையல் அப்படின்னா சமையல், சவுக்காரம் அப்படின்னா சவர்க்காரம், சவுக்காலை அப்படின்னா சவக்காலை, சாம்பராணி அப்படின்னா சாம்பிராணி, சிகப்பு அப்படின்னா சிவப்பு, சிலவு அப்படின்னா செலவு, சுகயீனம் அப்படின்னா சுகவீனம், சுகயீனம் அப்படின்னா சுகவீனம். அடுத்து பேச்சு வழக்கை எழுத்து வழக்காக மாற்றுக. பேச்சு வழக்கை எழுத்து வழக்காக மாற்றுக. காலங்காத்தால எந்திரிச்சு படித்தா ஒரு தெளிவு கிடைக்கும். ஸோ அப்போ எழுத்து வழக்காக மாற்றுறோம். எப்படி மாற்றுறோம்? அதிகாலையில் எழுந்து படித்தால் ஒரு தெளிவு கிடைக்கும். அதுபோல் அடுத்து முயற்சி செஞ்சால் அதுக்கேற்ற பலன் வராமல் போவாது. ஸோ அப்போ எப்படி எழுத்து வழக்காக மாற்றுறோம்? முயற்சி செய்தால் அதற்கேற்ற பயன் வராமல் போகாது. காலத்துக்கு ஏற்ற மாதிரி புதுசு புதுசாக மொழி வடிவத்தை மாற்றணும். அப்போ என்ன சொல்கிறோம்? காலத்திற்கு ஏற்ற மாதிரி புதிது புதிதாக மொழி வடிவத்தை மாற்ற வேண்டும். ஒவ்வொருத்தரும் பேசிக்கிட்டு இருக்கும்போது எல்லாத்தையும் கவனமாக புதி பதிய வைக்கணும். அப்போ என்ன சொல்கிறோம்? ஒவ்வொருவரும் பேசிக்கொண்டிருக்கும் போது எல்லாவற்றையும் கவனமாக பதிய வைக்க வேண்டும். வேகமாக போங்க, தேர்வெழுத நேரங்கழிச்சு போனால் பதட்டமாக இருக்கும். ஸோ அப்போ வேகமாக செல்லுங்கள், தேர்வெழுத நேரம் கழித்து போனால் பதற்றமாகிவிடும். அவருக்கு நல்லது கெட்டது நல்லா தெரியும். அவருக்கு நல்லது கெட்டது நன்றாக தெரியும். இப்போ எனக்கு புரிஞ்சு போச்சு, நீயும் புரிஞ்சிக்கோ. இப்போ எனக்கு புரிந்து விட்டது, நீயும் புரிந்து கொள். அம்மா பசிக்குது, எனக்கு சோறு வேணும். ஸோ அப்போ அம்மா பசிக்கின்றது, எனக்கு சோறு வேண்டும்.
ஓட் ஓட் ஊட்டுக்கு போகணும் அப்படின்னா வீட்டிற்கு போக வேண்டும். வவுறு நிறைய சாப்பிடு, அப்போ வயிறு நிறைய சாப்பிடு. ஸோ இது மாதிரி ஈஸியாக தான் இருக்க மாதிரி இருக்குது. அதனால் அதை ஒரே முறை படிச்சுட்டு கடந்து போகிறேன். அடுத்த டாபிக் போகலாம். கலைச்சொற்கள். கலைச்சொற்களில் ப்ரௌசிங் அப்படின்னா என்ன சொல்கிறோம்? உலவுதல். கிளையண்ட் அப்படின்னா வாடிக்கையாளர். கார்ப்பரேட் வெப்சைட் அப்படின்னா நிறுவன இணையதளம். சைபர் கிரைம் அப்படின்னா இணைய குற்றம். டிஜிட்டல் அப்படின்னா எண்மம். அதுபோல் டைனமிக் வெப்சைட் அப்படின்னா இயங்கு இணையதளம். இ காமர்ஸ் வெப்சைட் அப்படின்னா மின் வணிக இணையதளம். இ லேர்னிங் வெப்சைட் அப்படின்னா மின் கற்றல் இணையதளம். அதுபோல் என்கோடிங் அப்படின்னா குறியேற்றம். அதுபோல் எப்பிக் அப்படின்னா பெருங்காப்பியம். எப்பிக் அப்படின்னா பெருங்காப்பியம். ஸோ அப்போ கலை சொற்கள் பார்த்துடலாம். ப்ரௌசிங் அப்படின்னா உலவுதல். அதுபோல் கிளையண்ட் அப்படின்னா வாடிக்கையாளர். கார்ப்பரேட் வெப்சைட் அப்படின்னா நிறுவன இணையதளம். சைபர் கிரைம் அப்படின்னா இணைய குற்றம். டிஜிட்டல் எண்மம். டைனமிக் வெப்சைட் அப்படின்னா இயங்கு இணையதளம். இ காமர்ஸ் வெப்சைட் அப்படின்னா மின் வணிக இணையதளம். இ லேர்னிங் வெப்சைட் அப்படின்னா மின் கற்றல் இணையதளம். அதுபோல் என்கோடிங் அப்படின்னா குறியேற்றம். எப்பிக் அப்படின்னா பெருங்காப்பியம். எப்பிக் அப்படின்னா பெருங்காப்பியம். சரி, அடுத்தது போவோம். பத்தியை படித்து வினாக்களுக்கு விடையளித்தல். நான் பத்தியை படிக்கிறேன், அதுக்கப்புறம் வினா என்ன இருக்குன்னு பார்த்து விடையளித்தரலாம். செய்தியின் தலைப்பையும் முகப்பையும் எழுதிய பிறகு செய்தியின் விளக் விளக்கப் பகுதியை எழுத வேண்டும். செய்திகள் தொடக்கம், இடை, இறுதி என்று மூன்று நிலைகளில் அமைதல் வேண்டும். செய்தியின் விளக்கப் பகுதியை எழுதுவதற்கு முன்னால் மூன்று குறிப்புகளை கவனத்தில் கொள்ள வேண்டும். முதலாவதாக, செய்தியை முழுமையாக படித்து படிப்பவர்களுக்கு எவை தேவை என்பதை தீர்மானித்து கொள்ள வேண்டும். இரண்டாவதாக, செய்திக்கு தேவையான எல்லா விவரங்களும் இருக்கின்றனவா என்பதை கவனிக்க வேண்டும். மூன்றாவதாக, செய்தியை எவ்வளவு விரைவாக கூற முடியுமோ அவ்வளவு விரைவாக கூற வேண்டும். தலையங்கம் ஓர் இதழின் கருத்து கண்ணாடி ஆகும். இதனை எழுதும் ஆசிரியர் தம் பொறுப்பினை உணர்ந்து எழுத வேண்டும். சரி, முதல்ல ஒரு எழுத்தின் கருத்து கண்ணாடி எது? ஒரு ஒரு இதழின் எழுத்தில் ஒரு இதழின் கருத்து கண்ணாடி என்பது தலையங்கம். செய்திகள் எத்தனை நிலைகளில் அமைதல் வேண்டும் அப்படின்னா மூன்று நிலை. அதுபோல் டேஷ் எழுதும் ஆசிரியர் தம் பொறுப்பினை உணர்ந்து எழுத வேண்டும் அப்படின்னா தலையங்கம் எழுதும் ஆசிரியர் தம் பொறுப்பினை உணர்ந்து எழுத வேண்டும். அதே போல் ஒரு டேஷ் கொடுத்துட்டு எழுதிய பிறகு செய்தியின் விளக்கப் பகுதியை எழுத வேண்டும் அப்படின்னா முதன்மையான உள்ளடக்கம் முதன்மையான உள்ளடக்கம் எழுதிய பிறகு செய்தியின் விளக்கப் பகுதியை எழுத வேண்டும். செய்தியை எவ்வளவு விரைவாக கூற முடியுமோ அவ்வளவு விரைவாக கூற வேண்டும் என்பது மூன்றாவது நிலையை குறிக்கும். சரி, அடுத்த பேராகிராஃப் படிக்கலாம். அதில் வந்து செய்தித்தாளில் வெளிவருகின்ற ஒரு செய்தி தலைப்பு, முகப்பு, செய்தி விளக்கம் ஆகிய மூன்று பகுதிகளை கொண்டு அமைகிறது. இதழ்களை அவற்றில் இடம்பெறும் தலைப்புகளே துல்லியமாக கணிக்கின்றன என்று ஆலன் ஹோம் கோம்ப் கூறுகிறார். செய்தி தலைப்பை செய்தித்தாளின் பலகணி என்பர்.
செய்தியின் சிறப்பு தன்மைகளை கூறுதல், இன்றியமையாமையை உணர்த்துதல், படிப்பவர்களை கவர்தல், விற்பனையை உயர்த்துதல் ஆகியவை தலைப்பின் நோக்கங்களாகும். தலைப்பை தொடர்ந்து இடம்பெறுவது முகப்பு. இதில் ஒரு செய்தியின் முதன்மையான உள்ளடக்கம் ஓரிரு சொற்றொடர்களில் அமையும். ஓரிரு சொற்றொடர்களில் அமையும். அதில் ஃபஸ்ட்டு, இதழ்களை அவற்றில் இடம்பெறும் தலைப்புகளே துல்லியமாக கணிக்கின்றன என்ற கூற்றினை கூறியவர் யார்? என்ற கூற்றினை கூறியவர் வந்து ஆல் என்ற கூற்றினை கூறியவர் வந்து ஆலன் ஹோம் கோம்ப். செய்தித்தாளில் வெளிவருகின்ற ஒரு செய்தி எத்தனை பகுதிகளை கொண்டு அமைகிறது அப்படின்னா மூன்று. அதுபோல் தலைப்பின் நோக்கங்கள் யாவை? விற்பனையை உயர்த்துதல், இன்றியமையாமையை உணர்த்துதல், செய்தியின் சிறப்பு தன்மைகளை கூறுதல். ஸோ அப்போ என்ன சொல்கிறோம்? மேற்கண்ட அனைத்தும். தலைப்பை தொடர்ந்து இடம்பெறுவது எது? தலைப்பை தொடர்ந்து இடம்பெறுவது முகப்பு. அடுத்தது டேஸ் செய்தித்தாளின் பலகணி என்பர் அப்படின்னா தலைப்பை செய்தித்தாளின் பலகணி என்பர். சரி, அடுத்த டாபிக் போயிடலாம். பிறமொழி சொல்லுக்கான தமிழ் சொல் கர்ணன் அப்படின்னா கண்ணன். அதுபோல் கற்பகிருகம் அப்படின்னா கருவறை. கற்பூரம் அப்படின்னா எரியனம் அல்லது சூடம். எரியனம் அல்லது சூடம். கற்பூரவள்ளி அப்படின்னா எரியன வள்ளி. கர் கர்வம் அப்படின்னா செருக்கு. கர்ஜனை அப்படின்னா பேரொலி அல்லது முழக்கம். அதுபோல் கர்ஜிதம் அப்படின்னா முழக்கம். கர்ஜிப்பு அப்படின்னா முழங்குகை. கரம் அப்படின்னா கை. கருணை அப்படின்னா அருள். இன்னொரு முறை பார்த்துடலாம். அப்போ இங்கே என்ன பார்த்தோம்? கர்ணன் அப்படின்னா கண்ணன். கர்ப்ப கிரகம் அப்படின்னா கருவறை. கற்பூரம் அப்படின்னா எரியனம் அல்லது சூடம். கற்பூரவள்ளி அப்படின்னா எரியன வள்ளி. கர்வம் அப்படின்னா செருக்கு. கர்ஜனை அப்படின்னா பேரொலி அல்லது முழக்கம். கர்ஜிதம் அப்படின்னா முழக்கம். கர்ஜிப்பு அப்படின்னா முழங்குகை. கரம் அப்படின்னா கை. கருணை அப்படின்னா அருள். அதற்கடுத்து இதில் கோடிட்ட இடத்தை நிரப்புக. சிலப்பதிகார உரையாசிரியருள் ஒருவர். சிலப்பதிகார உரையாசிரியருள் ஒருவர் அரும்பத அரும்பதவு அதும் அரும் பதவுரைக்காரர். அரும்பதவுரைக்காரர். அரும் பதவுரைக்காரர் இல்லையா? சரி, அடுத்து சிலப்பதிகாரத்திற்கு வழங்கும் சிறப்பு பெயர்களில் ஒன்று உரையிடையிட்ட பாட்டுடை செய்யுள். சிலப்பதிகாரத்தின் உட்பிரிவு காதை. அதுபோல் தேனிலே ஊறிய செந்தமிழின் சுவைதேறும் சிலப்பதிகாரம் என்று பாடியவர் கவிமணி தேசிக விநாயகம் பிள்ளை. கவிமணி தேசிக விநாயகம் பிள்ளை. கே தேனிலே ஊறிய செந்தமிழின் சுவைதேறும் சிலப்பதிகாரம். அடுத்து வரி என்பது டேஷ் வகையது அப்படின்னா இசைப்பாடல் வகையது. வீரமாமுனிவரின் தாய்நாடு இத்தாலி. கொன்ஸ்டன் எனும் சொல்லுக்கு பொருள் அஞ்சாதவன் இல்லை, கான்ஸ்டன் ஜோசப் பெஸ்கி அப்படிதான் இருக்கும். அதில் கான்ஸ்டன் அப்படின்னா அஞ்சாதவன். வீரமாமுனிவர் தொகுத்த அகராதி சதுர அகராதி. அடுத்து திருக்குறளின் அறத்துப்பால் பொருட்பால் ஆகியவற்றை வீரமாமுனிவர் மொழிபெயர்த்து தந்தது எந்த மொழியில் அப்படின்னு கேட்டிருக்கோம். வீரமாமுனிவர் லத்தீன் மொழியில் மொழிபெயர்த்து தரார். தேம்பாவணி நூலின் பாட்டுடை தலைவன் தேம்பாவணி நூலின் பாட்டுடை தலைவன் சூசை மாமுனிவர். சரி, இப்போ இது இன்னொரு முறை படிச்சிடலாம்.
கோடிட்ட இடத்தை நிரப்புக. இப்போ அதில் என்ன சொல்கிறோம்? ஃபஸ்ட் வந்து சிலப்பதிகார உரையாசிரியருள் ஒருவர் அப்படின்னா அரும்பத உரைக்காரர். சிலப்பதிகாரத்திற்கு வழங்கும் சிறப்பு பெயர்களில் ஒன்று உரையிடையிட்ட பாட்டுடை செய்யுள். அதுபோல் சிலப்பதிகாரத்தின் உட்பிரிவு காதை. அதற்கடுத்து இல்லை தேனிலே ஊறிய செந்தமிழின் சுவைதேறும் சிலப்பதிகாரம் என்று பாடியவர் கவிமணி தேசிக விநாயகம் பிள்ளை. வரி என்பது டேஷ் வகையது அப்படின்னா இசைப்பாடல். வீரமாமுனிவரின் தாய்நாடு இத்தாலி. கொன்ஸ்டான் என்னும் சொல்லுக்கு பொருள் அஞ்சாதவன். வீரமாமுனிவர் தொகுத்த அகராதி சதுரகராதி. திருக்குறளின் அறத்துப்பால் பொருட்பால் ஆகியவற்றை வீரமாமுனிவர் மொழிபெயர்த்து தந்தது லத்தீன் மொழியில். வீரமாமுனிவர் மொழிபெயர்த்து தந்தது லத்தீன் மொழியில். தேம்பாவணி நூலின் பாட்டுடை தலைவன் சூசை மாமுனிவர். தேம்பாவணி நூலின் பாட்டுடை தலைவன் சூசை மாமுனிவர். ஸோ இன்றைக்கான எழுபது கேள்விகள் வந்து நம்ம பார்த்துட்டோம். தொடர்ந்து அடுத்தடுத்த நாள் வந்து கேள்விகள் பார்த்துட்டே வருவோம். Good morning, have a great day. இன்றைக்கான நாளை வந்து நல்லா பயன்படுத்தி ஒரு சிறந்த நாளாக வெற்றியை நோக்கி நகர்த்து செல்லுங்க. இனிய காலை வணக்கம். Keep supporting us. வேறு ஒரு வீடியோவில் நம்ம சந்திப்போம். Thank you so much. Tata.